கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நகராட்சிக்கு உட்பட்ட எல்லை பகுதியில் அமைந்துள்ளது குருசடி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல் முறையாக பெண்களுக்கென தொடங்கப்பட்ட ஹோலி கிராஸ் மகளிர் கல்லூரி மற்றும் பள்ளிக்கூடங்கள் அமைய பெற்று ஒரு கல்வி கோட்டமாக திகழ்கிறது குருசடி. ஆரம்ப காலகட்டத்தில் குருசடி மற்றும் மந்தங்காடு ஆகிய பகுதிகள் பஞ்சவங்காடு என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்டது. இன்றைக்கும் புனித அந்தோனியார் ஆலய திருவிழா விளம்பரங்களில் பஞ்சவங்காடு என்றே குறிப்பிடப்படுகிறது. பஞ்சவங்காடுங்கிற பேர் எப்படி வந்தது தெரியுமா?
பஞ்சவன்காடு என்று சொன்னால் பாண்டியர்கள் ஆண்டதால் பஞ்சவன்காடாக இருக்குமோ என்று அறியப்படுகிறது. மதுரை காஞ்சி என்ற இலக்கியம் பாண்டியருக்கு பஞ்சவன் என்ற பெயரை வழங்குகின்றது. கிபி பதினாறாம் நூற்றாண்டு, பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, பதினான்காம் நூற்றாண்டு இந்த காலகட்டங்களில் பாண்டியர்கள் இந்த பகுதியை ஆண்டதாக குறிப்புகள் இருக்கின்றது. எனவே பாண்டியர்கள் ஆண்டதால் இதற்கு பஞ்சவன்காடு என்ற பெயர் வந்திருக்குமோ என்ற ஒரு செய்தியும், பஞ்சபாண்டவர்கள் தங்களுடைய மகாபாரத போரை நிறைவு செய்துவிட்டு இந்த பகுதியில் இருந்ததாகவும், இங்கு ஐந்து வகையான மிக சிறந்த நல்ல மரங்கள், மிக சிறந்த பயனை தருகின்ற ஐந்து வகையான காட்டு மரங்கள் மிகவும் அடர்த்தியாக இந்த பகுதியில் இருந்ததாலும் இதற்கு பஞ்சவன்காடு என்ற பெயர் வந்திருக்கலாம் என்று கர்ண பரம்பரை கதைகள் சொல்லப்படுகின்றன. ஆனால் உண்மையிலேயே பஞ்சவன்காடு என்ற பெயர் எதனால் வந்திருப்பது என்பதற்கான வரலாற்று காரணங்கள் இன்னும் ஆய்வுக்கு உட்பட்டதாக இருக்கின்றது.